பாப்பா, அந்த முனிசாமி ரெண்டு இட்லி வையே.
மாமா, வச்சுட்டேன், வந்துட்டேன்,
வா. அந்த நடுவுல இருக்கானே அவனுக்கு இந்த டீ குடு.
கொடுத்துட்டேன், வந்துட்டேன்.
வா.
என்னங்க சின்ன கருப்பன் சொன்னா பாப்பா எந்த வேலையும் செய்யும் போல இருக்கு.
ஆமா
ஆமாப்பா, என் பொண்ணு சின்ன கருப்பன் நில்லுன்னா நிக்கும், உட்காருன்னா உட்காரும், எழுந்துருன்னா எழுந்திருக்கும். அவ்வளவு ஏன், ஆக எந்த வேலை சொன்னாலும் அவன் சொன்னாதான் செய்யும்.
பாப்பா கொடுத்த டீ தேவாமிர்தமா இருக்கு.
குடிக்கிறது கடனுக்கு இதுல வர்ணிப்பு வரையா? போடா. யோ, நீ வாயா, ஒரு கை குறையுது.
காசு இல்ல மாமா.
ஏப்பா நீயாவது வாப்பா, ஒரு கை குறையுது.
என்கிட்ட தான் நீ கடன் சொல்லுவிய மாமா.
என்னடா வர்ற பைய போற பையெல்லாம் மாமாங்கிறீங்க? மாமா, பொண்ண பெத்தவெல்லாம் ஒரு நாளைக்கு மாமா ஆயிட்டே தீரணும்.
எனது அருமை பாப்பா தேநீர் விடுதியின் அதிபர் சின்ன கருப்பன் அவர்களே, அவரது மாமா நொல்லக்கண் அவர்களே, பாப்பா அவர்களே, இங்கே இட்லியை புட்டு தொட்டு சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள்.
டேய் டேய், உனக்கு என்ன வேணும்?
வணக்கம். எனக்கு ஒரு சிறப்பு தேநீரும் என் சகாக்களுக்கு சுமாரான தேநீரும் வேண்டும்.
பாப்பா, உன் கையினால நேத்து ஒரு டீ போட்டியே, அது இங்க இருக்கு.
மாமா, அதோ
குடுறா, இந்தா இத அவனை காட்டு.
ஆ தாய்க்குலமே.
ஐயோ, மாமா காலை பிடிக்கிறாரு.
யோ சாயா, என்னையா திடீர்னு கால்ல விழுந்துட்டான்?
இவரு ஒரு பழைய மந்திரி. தாய் குலத்தை பார்த்தா காலில் விழுந்துருவார்.
எதுக்கு கொலுச கழட்டுறதுக்கா?
காலில இருந்து ஆரம்பிப்பாரு மரியாதைய.
யோ, எப்ப எந்திரிப்பான்?
ஒரு நாள் அவங்க
அவன் தூக்கிட்டு போவையா? தூக்குயா, தூக்கு.
தூக்கங்கடா.
அவனை அந்த பக்கம் போட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏன் கூட வாங்க, ரெண்டு வெட்டு வெட்டிக்கலாம்.
இவன் உன் ஊரை மட்டும் இல்ல நாட்டையே கெடுத்துருவான். பாப்பா பாப்பா பாப்பா.
ஏயா, இது என்ன கோட்டா? மூணு தடவை கூப்பிடுற, என்னையா அவன?
டீ கடையில டீ தான் கேட்பாங்க, பின்ன என்ன பிராண்டியா கேட்பாங்க? பாப்பா.
மாமா என்ன கேட்டாரு பாத்தீங்களா?
கேட்டேன் கேட்டேன், அவனுக்கு இருக்கு. இந்த கூட.
பாவம், நீ டீ கடையில வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையே இப்படி வெந்து போயிருக்குதே, காலு எப்படி வெந்து போயிருக்கும். இத பாரு, நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உன்னை நான் ஜம்முன்னு வச்சுக்கிறேன்.
ஐயோ மாமா, கையை பிடிச்சு இழுக்கிறான் பாருங்க மாமா.
ரப்பர் வாயா, எந்திரா. என்னடா கேட்ட?
என்ன கேட்டனா? வீடு காலியா இருந்தா ஒருத்தன் குடி இருக்க வரத்தான் வருவான். பாப்பா கழுத்து காலியா இருக்குது, நான் தாலி கட்டலாம்னு வந்திருக்கேன்.
ஏண்டா, நான் கட்டிக்க போற பொண்ணு என்ன தைரியம் கப்பாடா?
என்னது, நீ இந்த பாப்பாவை கட்டிக்க போறியா?
ஆமாண்டா.
என்னடா சிரிக்க?
என்ன டாவா?
ஆமாண்டா, உன்னதாண்டா.
யார பார்த்து டாங்கிற? சரி போறேன், ஆனா மறுபடியும் வருவேன்.
போடா தாலியோட இருப்பா இவதான்.
யாரு பாப்போம்.
பாப்போம், போடா.
கத்தாதடா, காது டமார கிழிஞ்சிட போகுது.
ஏய், செவத்து அடிச்சிடாத,
பாத்தீங்களா மாமா, வர்றவன் போறவன் எல்லாம் கைய பிடிச்சி இழுத்து தாலி கட்டுறேன்னு சொல்றான்.
கவலையப்படாத. உனக்காக காட்டை வித்தேன், ஆட்டை வித்தேன், மாட்டை வித்தேன். இப்ப இருக்கிற பத்து வீட்டையும் வித்துட்டு வந்துடுறேன். கடையை பத்திரமா பாத்துக்க. இப்ப மங்காத்தாடி கடை இட வச்சிருவான். தாலியோட வரேன்.
எல்லாத்தையும் பிள்ளையா இருக்காரு பாத்துக்குவாரு. ஏப்பா சின்ன கருப்பு, என்ன மாலைங்க வந்து நிக்கிற?
மாலை மட்டுமா? பட்டு வேட்டி, பட்டு சேலை, பொட்டு தாலி.
வேற பொண்ணு பாத்திருக்கியா?
நான் ஏன் வேற பண்ண பார்க்கணும்? என் மாமா மக பாப்பா தீட்டாயா.
என்னது, பாப்பாத்துக்கு ரெண்டாவது கல்யாணமா?
என்ன பாப்பா தீர ரெண்டாவது கல்யாணமா? என்ன சொல்றீங்க?
உனக்கு விஷயமே தெரியாதா? அந்த சாயங்காட்சி விக்கிறானே சக்திவேலு, அவனுக்கும் உன் முளப்பொண்ணு பாப்பாத்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சியா?
அடி பாவி, இதுக்கு பாப்பாத்தி ஒத்துக்கிட்டாளா?
உன் மாமன் பண்ண தப்புக்கு அவ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
என்னது, என் மாமன் தப்பு பண்ணானா? என்ன பண்ணா?
ஆமண்ணே, உன் மாமனும் சாயங்காட்சி விக்கிறானே சக்திவேலு, ரெண்டு பேரும் வெட்டி சீட்டி ஆடிக்காங்க. கையில இருந்த காசு பணம் கடை அத்தனை வெட்டி சீட்டுல தோத்துட்டான். பஞ்சபாண்டவர்கள் பொண்ணை வச்சு ஆடி தோத்ததை போல உன் மாமங்காரன் உன் முறை பொண்ணு பாப்பாத்திய வச்சு ஆடி தோத்துட்டான்.
வேலை வெட்டி இல்லாத மகாஜனங்களே, இந்த வடிகட்டின அநியாயத்தை கேளுங்க. இந்த பாப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் நான். இவன் சொன்னாதான் இவன் முதல் இரவுக்கே வருவாளா? இது என்ன அக்கிரமம், என்ன அநியாயம்?
தப்பா நினைக்காதீங்க பெரிய மாப்பிள்ள. சின்ன வயசுல இருந்தே ராஜா ராணி மாதிரி இவனுக்கு அவ, அவளுக்கு இவன்னு வளர்ந்துட்டாங்க. இப்ப நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. சின்ன மாப்பிள்ள சொன்னாதான் எதையுமே செய்வா. பெரிய மாப்பிள்ள, உங்களுக்கு இந்த ஜென்மத்துல முதலிரவு நடக்கும்னு எனக்கு தோணல.
இருக்கிற கண்ணியை நோண்டிடுவேன். இப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் மங்காத்தாவில இவளை ஜெயிச்சிருக்கவே மாட்டேன். சொர்க்கத்துக்கு போக வேண்டிய நேரத்துல இந்த சொறி நாய் தேவைதானா?
மாமா சொன்னா தான் நான் எதையுமே செய்வேன். மாமானா எனக்கு உசுரு.
உசுரோ இல்ல கொசுரோ? எடா பாவி, இப்படி பழி வாங்கிட்டியே. தட்டுல அல்வாவை வச்சுட்டு என் நாக்க நறுக்கிட்டியே.
அப்படிதான்டா நறுக்குவேன்.
எது மறுபடியும் டாவா?
ஆமாண்டா.
சரி,
ஏண்டா நீ மட்டும் என்னவா காத்துக்கிட்டு இருந்த முண்டாட்டியே நேத்து வந்து தட்டி போனது மாதிரியா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ தள்ளிக்கிட்டல உனக்கெல்லாம் ஒரு முதல்ல.
கையில துப்பிட்ட.
ஏய்!
டேய்!
பெரிய மாப்பிள, பெரிய மாப்பிள, பொறுமை பொறுமை. சின்ன மாப்பிள பொறுமை. உணர்ச்சி வசப்படாதீங்க பெரிய மாப்பிள.
அறிவு இருக்கிறாயா உனக்கு? முதல் இரவு அன்னைக்கு உணர்ச்சி வசப்படாதேன்னு சொல்றியா?
சின்ன மாப்பிள, சின்ன மாப்பிள, பெரிய மனசு பண்ணுங்க. முதல் இரவுக்கு அவளை போக சொல்லுங்க. ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைங்க. சரி, ஊருக்காரங்க சொல்லிட்டீங்க, பெரிய மனசோட சொல்றேன். பாப்பா இந்த பக்கம் சொன்னால் நேரா அந்த ரூமுக்கு போ.
வந்தேன், கேட்டேன், போயிட்டேன்.
போனியா? அந்த கதவை சாத்திக்க. எந்த நாய் வந்தாலும் உள்ள விடாத.
ஏன்பா சத்திவேலு, உன் மொத பொண்டாட்டி மொத ராத்திரி அன்னைக்கு பாம்பு கடிச்சு செத்து போயிட்டா. ரெண்டாவது பொண்டாட்டி தாலி எடுத்து கொடுத்து ஐயர் கூடயே போயிட்டா. இப்போ மூணாவது கல்யாணம் ஆகியும் உனக்கு தாம்பத்திய வாழ்க்கை கொடுத்து வைக்கலையே சத்திவேலு.
ஏன் எழவுக்கா வந்திருக்கீங்க? மீனலோச்சினி, இன்னைக்கு நான் முதல் இரவுக்கு எங்க போவேன்?
ஏன் பாண்டி, அந்த பாம்புட்டு இருந்து செம்பத்தை ஏன் காப்பாத்தின? அந்த பணத்தை முறை பிடிச்சவன் சாப்பிட்டுன்னு விட வேண்டியதானே?
போனா போதும் பொம்பளை ஆச்சுன்னு பாம்பை புடிச்சேன்.
பொம்பளை பிள்ளைய பார்த்தா பாம்பு பிடிப்பீங்க, நட்டு வாக்களையும் பிடிப்பீங்க.
அது இல்லப்பா, எனக்கு பாம்பு கட்டிச்சேன்னு செம்பக கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்துச்சுப்பா.
இப்ப பிரசாதம் கொடுப்பாளுங்க, அப்புறம் அல்வாவும் கொடுப்பாளுங்க.
அது இல்லப்பா, வேற என்னமோ சொன்னால I like யூன்னா அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன அர்த்தம்?
Love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே ஆமா, அப்படின்னா காதல்னு அர்த்தம்.
சொன்னாலே அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி அர்த்தம். கெட்ட வார்த்தையா?
நல்ல வார்த்தைப்பா. நான் மாட்டு வண்டியில போய் எல்கேஜி பட்டமனம் சொல்றேன், நான் சொல்றேன் I like யூனா காதல்னு அர்த்தம்.
I love you love you love you love you சொன்னாளே, உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாளே.
இங்க யாரும் பேபி இல்லையே. நான் சூரி இல்ல.
சூரியாவது சொரியாவது அதெல்லாம் அவனோட முடிஞ்சு போன கதை. இனிமே உனக்கு புது வாழ்க்கை, புது வசந்தம், புது பெயர்.
ஐயோ, இவ்வளவு பெரிய மனுஷன் வந்திருக்கீங்க, உட்கார வைக்க ஒரு சேர் கூட இல்லைங்களே.
உட்காருது என்ன? எப்படி என் செட்டப்?
என்னங்க இந்த ஏழைக்கு
ஏழைங்கிற வார்த்தையை எதிரில் சொல்லக்கூடாது. வந்த புருஷன் சரியில்லைன்னா வெந்த சோத்துக்கே கஷ்டப்படணும். இத பாரு, இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், மாவாட்ட கூட வேண்டாம். டே கோண பையா, அந்த கிரைண்டரை கொண்டா
கொண்டாங்கடா.
மெதுவா பைய. இதுதான் கிரைண்டர். இந்த பழம் பிடிக்குமா?
ம், நல்லா இருக்கும்.
நல்ல மஞ்ச மஞ்சேன்னு கொத கொதன்னு இல்ல? இதுக்கு ஏன் ஆரஞ்சுன்னு பேர் வச்சான் தெரியுமா?
ஏன்?
ஆறு அஞ்சு பதினோரு சுளையில இருக்கிறதுனாலதான் இதுக்கு ஆரஞ்சுன்னு பேரு.
பதினொன்னு அப்ப பன்னெண்டு இருந்தா
ஆறு ஆறுன்னு வச்சிருப்பாங்க. ஆனா அது ரொம்ப ரேர்.
ஓஹோ, வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
சாப்பிடு.
கட்டின பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா கஷாயம் வச்சு குடிக்க சொல்றான். அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆரஞ்சு சொல்லையா? வெக்கண்டா வேட்டு.
வணக்கங்க.
பூஞ்சோலை கிராமத்து பொதுமக்களே, உங்களுக்கெல்லாம் என் அன்பு கலந்த வணக்கம். இப்ப நாங்க எங்க இருந்து வந்திருக்கோம் தெரியுமா? துபாயில இருந்து. என் பேரு துபாய் துக்காராம். இது என் மருமக ஜோதின்னு பேரு. மேல சொல்லுமா.
நாங்க ஏன் வந்திருக்கோம் தெரியுமா?
சொன்னாதானங்க தெரியும்.
இரியா.
உங்க ஊர்ல ரோசா பூ நிறைய கிடைக்கிறதால சென்ட் ஃபேக்டரி கட்ட போறோம்.
ம்,
ஊரே மணக்க போகுது.
என்னண்ணே?
என்னய்யா இந்த துண்டாட நிக்கிற?
இருக்கிறதே ஒரு துண்டு தாங்க, மாத்திக்க வேற துண்டு இல்லைங்க.
அப்படியா? நான் வேற ஒரு பேண்ட் தரேன், போட்டுக்கிறியா?
கட்டிக்கிறேன்.
கட்டிக்கிறியா?
ஆமாங்க, ஏற்கனவே மூணு கொண்டாடி கட்டிருக்கேங்க.
நடிச்சு மூணு பொண்டாட்டியா? ஆளை பாரு. பேண்ட் தரேன்யா. நம்ம அவனுக்கு அளவிடு சீக்கிரம். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்.
தலைவர் தலைவர் எங்கள் தலைவர் எங்கள் தலைவர்.
இப்படி சொல்லித்தாண்டா ரொம்ப பேரை கெடுத்து விட்டீங்க. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு என்ன போய் தலைவராக்கிட்டீங்க. இருக்கிற தலைவருக்கே நாட்டுல வேலை இல்ல, இதுல புதுசா ஒரு தலைவர் வந்து கிழிக்க போறாராக்கும். ஒழுங்கா இருக்க தலைவர்களுக்கே ஓட்ட போடுங்க. ம், அம்மா சீக்கிரம் கொடுமா, சீக்கிரம் கொடு. ஆளுக்கு ஒரு சேலையை வாங்கிட்டு மருமகளை தழுவி ஆக்கிறாதீங்க, அப்புறம் அமலாக்க பிரிவுல கொண்டு போய் நிறுத்திடுவீங்க.
பாப்பா இந்த டீயை குடு. ஏய் தண்ணி வைடா.
ஏ சுமால் கருப்பா, டூ டீ போடு.
ஏ மாடசாமி, இங்கிலீஷா பேசுற?
ஏ
இப்ப என்ன பேர் வச்சிருக்க?
மிஸ்டர் மாடு.
ஏ மாடு உட்காரு, டீ தரேன்.
ஐயே மாமா, இது என்ன வேஷம்?
வேஷம் இல்ல, நம்ம நாட்டை கெடுக்க வந்த மோசம். துபாயில இருந்து ஒருத்த வந்தான். இவளுக்கு கண்ணாடி பேண்ட் சட்டை இதெல்லாம் கொடுத்து நம்ம ஊரையே கெடுத்து விட்டான். வெளிநாட்டு நாகரிகம் இங்க வந்துருச்சு, நம்ம நாட்டு கலாச்சாரம் வெளியே போச்சு.
ஐயோ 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 ஐயோ, ஏ கண்ணே பற்று போல இருக்கு. என்ன அறிவு, என்ன அறிவு!
அறிவு என்கிட்ட இருக்கு, அழகு உன்கிட்ட இருக்கு. நம்ம ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடாம அந்த சாயக்கார சாயத்தை ஊத்திட்டானே.
ஆ, தமிழ் பண்பாடு.
கொஞ்ச நேரத்துக்கு வெளிநாட்டு பண்பாடா இருப்போமா? சாம்பார் ஊத்து, சீக்கிரம் ஊத்து. வேண்டாம் அப்படியே ஊத்து.
நானே ஊத்துவேன், நானே ஊத்துவேன்.
தண்ணி வச்சியா?
வச்சுட்டேன். மாமா, வர வர நீ சரியா சோறே சாப்பிட மாட்டேங்கிற, உடம்புல எலும்பே தெரிய மாட்டேங்குது, இழைச்சு போயிட்ட. நான் ஊட்டி விடட்டுமா?
வேணாங்க.
இவன் இழைச்சு போயிட்டானா? அங்க பாரு, கோயில் குளம் மாதிரி சோத்த வெட்டி அதுல சாம்பார ருப்பி ஜலக்கிரீட பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
யோ, சும்மா சொல்லக்கூடாது, நம்ம பொண்டாட்டி.
எது?
சரி, ஓ பொண்டாட்டி வச்சுக்க. ஏன் சாம்பார் நல்லா வச்சிருக்கான்.
சொல்லி தொலையண்டா. அட பாவி, எங்க நீ ஊரை விட்டு ஓடிட்டா என் முதலிரவு நடக்காதோன்னு பயந்து உன்னை தாஜா பண்ணி சோறு போட்டுக்கிட்டு இருக்கிற. நீ திங்கிறது இல்லாம உன் கடையில வேலை செய்யற அந்த குட்டியானையும் கூட்டிட்டு வந்துட்ட. அவ என்னமா துண்டுறா. நான் சாயங்காட்சி வித்த காசெல்லாம் இப்படி சாம்பாரும் ரசமா கரைஞ்சுகிட்டே இருக்குதே.
ம் பாப்பா போய் வெத்தலை கெடுத்துட்டு வா, சீக்கிரம் சீக்கிரமா.
ஆ ஓடிட்டேன்.
இவன் மிரட்டுறான்.
ஐயா தாம்பூலம் தரிக்கிறீங்களா?
ம். பாப்பா, அந்த பாய போடு.
எது?
நான் மட்டும் தனியா போய் படுக்க போறியா?
அப்பாடா.